வணக்கம் உங்களை, welcome to விளையாடலாமா. இன்றைக்கான டாப் ஃபைவ் நியூஸஸ் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வாங்க வரசா வீடியோக்குள்ளே போகலாம். ரியல் மேட்ரிட் ட்ரெண்ட் அலெக்சாண்டர் ஆர்னோல்டா சைட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி லிவர்பூல் மேலே ஒரு பிட்டு வச்சுருந்தாங்க.
உங்க பொண்டாட்டிய பொண்ணு கேட்டு வந்துடுறேன்.
அதுக்கு லிவர்பூல் ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இல்லை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ரியல் மேட்ரிட் என்ன சொல்கிறானுங்க, நீ வேணான்னு சொன்னா என்னடா, அவனோட கான்ட்ராக்ட் கொஞ்சம் நாள் முடியுது, அவன் கான்ட்ராக்ட் முடிஞ்சோடனே நான் வந்துட்டே பேசி கேட்டுக்கிறேன், அவன் வரானா என்னென்னு. ஸோ இப்போது அலெக்சாண்டர் ஆர்னோல்ட் தான் தீர்மானிக்கணும், அவன் லிவர்பூலில் இருக்கானா இல்லை ரியல் மேட்ரிட் வரானா அப்படின்னு சொல்லி. அலெக்சாண்டர் ஆர்னோல்ட் லிவர்பூலில் ஜெயிக்காத ட்ராஃபீஸே இல்லை. கிளப் லெவலில் என்னென்ன ட்ராஃபீஸ்லாம் ஜெயிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டான். ஸோ ரியல் மேட்ரிட் போகிறதும் போகாததும் அவன் கையில் தான். ரியல் ரியல் மேட்ரிட் போய் அந்த கிளப்பில் பெரிய பிளேயராக ஆகணும் அப்படின்னு நினப்பானா, இல்லை ஒரு கிளப் லெஜெண்டாகவே ஸ்டீவன் ஜெரார்ட் மாதிரி ரிட்டையர் ஆயிடுவானான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரூபன் அமோரியம் மட்டும் மெக்வயர் பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறான், நம்ம டீமுக்கு ஒரு ஒழுங்கான கேப்டன் இல்லை, நல்ல கேப்டனை நாங்கள் ரிட்டைன் பண்ணுறோம், அவன் வேலையை அவன் ஒழுங்காக பார்ப்பான் அப்படின்னு சொல்லி நம்பி இந்த பொறுப்பை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ட்ராக்ட் எக்ஸ்டென்ஷன் வந்துட்டு ரூபன் அமோரியம், அதாவது மான்செஸ்டர் யுனைடெட் மெக்வயருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை தொடர்ந்து மெக்வயரோட சேர்த்து மான்செஸ்டர் யுனைடெட் அமட் டியாலோக்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க வித் ஹையர் சேலரியோட. ஸோ மான்செஸ்டர் யுனைடெடுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இந்த டிரான்ஸ்ஃபர் விண்டோவில் நிறைய பிளேயர்ஸை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டனியாக இருக்கட்டும், கேசிமீரோவாக இருக்கட்டும், தென் ரேஷ்ஃபோர்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி இந்த மூணு பிளேயர்ஸும் போயிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, Rashford Liverpool versus Manchester United மேட்ச்சில் லைனப்லேயே இருக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு வந்துட்டு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. But Marcus Rashford is not playing against Liverpool January fifth. Dani Olmo இவன் பிரச்சனைலாம் ரொம்ப நாளாக போய்கிட்டு இருந்துச்சு. அதாவது லாலிகா லிஸ்ட்டு எல்லா டீமுக்கும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அந்த லிஸ்ட்டில் இவன் பேர் ரெஜிஸ்டரே பண்ணலை அப்படின்னு சொல்லி நிறையா வாதங்கள் ஏற்பட்டுச்சு. பட் ஆல்மோவோட ஏஜென்ட் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்சிலோனா வந்துட்டு அதுக்காக என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்க, நாங்கள் பார்சிலோனா விட்டு வெளியே போகிறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை, எங்களுக்கு பார்சலோனாவே போதும், நாங்கள் இதுக்காக தான் வந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ ஆல்மோ வந்துட்டு வேற எங்கேயும் போக போகிறதில்ல, பார்சலோனாலேயே தான் ஸ்டே பண்ண போகிறான். ஜேமஸ் ரோட்ரிகஸ் அவனோட கான்ட்ராக்டை டெர்மினேட் பண்ணிட்டான். இப்போ கரண்ட்டாக இருந்த கிளப்போட அவனுக்கு வந்துட்டு பிளேயிங் டைம் ஏழே கேம்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவன் என்ன நினச்சான்னு தெரில, வெறுத்து போய் கான்ட்ராக்ட் டெர்மினேட் பண்ணிட்டான். நல்ல பிளேயர் தான், யாருமே வாங்க மாட்றானுங்க, என்னாச்சுன்னு தெரியல. ஸோ பார்க்கலாம், இந்த இந்த டிரான்ஸ்ஃபர் விண்டோவில் ட்ரை பண்ணி லிவர்கூசன் நம்ம ட்ரை பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ரியல் மேட்ரிட் வர்சஸ் வேலன்சியா, சரியான கேமு. நான் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம் தான் பார்க்க ஆரம்பித்தேன் கேமை.
உண்மையிலேயே நல்லா இருந்துச்சுங்க. லைக் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வந்துட்டு நல்லாவே டாமினேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க வேலன்சியா. ஆனால் வேறு லெவலில் விளையாடுறீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கப்போ வினிசியஸ் வந்து அவங்க டீமோட கோல் கீப்பர் கூட கொஞ்சம் வாய்க்கா தகராறாகி அவனுக்கு ஒரு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமுச்சு விட்டாங்க. அப்போது வந்துட்டு ரியல் மேட்ரிட் ஒன் ஜீரோன்னு இருந்தாங்க. ஓகே, ரியல் மேட்ரிட் ஏதோ தோக்க போகிறாங்க, சரி மனசை திடப்படுத்திக்கோங்க பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கலாம்னு பார்த்தா அப்போ தான் வந்தான் மாட்ரிக்கு. உள்ளே வந்தான் சப்ஸ்டியூட்டாக ரெட் கார்டு வாங்கிட்டு வினிசியஸ் வெளியே போன உடனே உள்ளே வந்தான். வந்தவன் கொஞ்ச நேரத்துலேயே டிஃபென்ஸு, மிட்ஃபீல்டு, அட்டாக்குன்னு எல்லா இடத்துலையும் ஓடி கொஞ்ச நேரத்துலேயே அந்த ஈக்குவலைசரை போட்டுடுறான். தென் கடைசியாக ஜூட் பெல்லிங்ஹாம் கோல் போட்டு டூ ஒன்னு சொல்லி இந்த மேட்சை வின் பண்ணிடுறாங்க ரியல் மேட்ரிட். அவ்வளவுதான்டா இன்னைக்கான நியூஸு. ஓகே, எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டேன். அடுத்து நல்ல சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விளையாடலாமா. பாய். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from விளையாடலாமா.
நண்பர்களே, இவனை வைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ கொஞ்ச நாளில் நீங்கள் ஒரு என்ன ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு ஸ்டுடியோ செட்டப் போட்டுருவேன். போட்டதுக்கப்புறம் இவனை தூக்கி இப்படி முன்னாடி உட்கார வச்சுக்கலாம்.